ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வியாழக்கிழமை காலையில். வியாழக்கிழமைனாலே மண்டைக்குள்ள வந்து அவ்வளோ வேலை இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் சீக்கிரமாக முடிக்கணும் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்டில் கட கட கடன்னு வேலை வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி காலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிக்கிறேன். ஸ்கூல் ஆரம்பிக்கிற வரைக்கும் நம்மளுக்கு தானே எந்திரிக்கிறேன், நம்ம தான் எந்திரிக்கிற டைம் வந்து டைம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தான் நான் கரெக்டாக வந்து டைமுக்கு எந்திரிச்சா தான் லஞ்ச் டிஃபன் இதெல்லாம் வந்து செய்ய முடியும் இல்லையா? இப்போ கொஞ்ச நாளாக வந்து நிறைய பேர் கேட்குறது, அக்கா நீங்கள் வீடியோ வந்து எப்படி எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு சிஸ்டர் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்களும் சேனல் வச்சுருக்காங்களா என்னன்னு தெரியல. கண்டிப்பாக நான் சீக்கிரமாக வந்து அதை ஒரு வீடியோ வந்து எடுத்து காமிக்கிறேன். ஏன்னா வந்து ஒரு ஆள் வேணும், ஒரு ஃபோன் வந்து வீடியோ எடுக்குதுன்னா இன்னொரு ஃபோனை வச்சு அதை எடுத்து கவர் பண்ணுறதுக்கு தான் நானும் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதமாக இவர்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன், அந்த மாதிரி எடுக்கலாம் கொஞ்சம் எந்திரிச்சு வா அப்படின்ட்டு. இப்போ காலையில் வீடியோ எடுக்கிறது ஃபுல்லாகவே நான் தான். என்ன தான் வந்து நான் வீடியோ வந்து கச்சா முச்சான்னு எடுத்து கொடுத்தாலும் அதை அழகாக அடுக்கி வீடியோ வந்து கொடுக்கறது, எடிட் பண்ணி கொடுக்கறது அவர் தான். அதனால் வந்து சீக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோ நான் காலைல எப்படிலாம் எடுக்கிறேன் அப்படின்றத கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுறேன். ரொம்ப பெருசாலாம் எடுக்க மாட்டேன், சும்மா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏதோ வந்து எடுக்கிறேன். அந்த மாதிரி எடுக்கிறத ஒரு வீடியோவை வந்து கொடுக்குறேன். என்ன யார் எடுக்கிறா அப்படின்ற மாதிரி வந்து கண்டிப்பாக சீக்கிரமாக வந்து கொடுக்குறேன். ஏன்னா போன ஷார்ட்ஸில் கூட அந்த பொண்ணு சீக்கிரமாக கொடுங்க, என்னோட ரிக் மோஸ்ட்லி வந்து ரிக்வஸ்ட்டாக வந்து சொல்கிறேன் அப்படின்னு வந்து அந்த பொண்ணு வந்து சொல்லியிருந்தது. கண்டிப்பாக சீக்கிரமாக வந்து கொடுக்குறேன். இன்றைக்கி காலையில் வந்து கொஞ்சம் பெண்டிங் இருக்கிற வேலை வந்து பார்த்திங்கன்னா இந்த தலைக்கு தேய்க்கிற எண்ணெய் வந்து தழைலாம் பறிச்சுட்டு வந்து வச்சுட்டேன். ஆனால் அது வந்து காய்ச்சறதுக்கான டைம் இல்லை. இன்றைக்கி கடகடன்னு அந்த சமையல் எல்லாம் முடிச்சுட்டு எண்ணெய் காய்ச்சுற வேலையை தான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். நான் வந்து இப்போ ஷார்ட்ஸில் வந்து என்னென்ன சே சேர்க்குறேன் அப்படின்றத சொல்ல முடியாது. லாங் வீடியோவில் கண்டிப்பாக வந்து என்னென்னலாம் சேர்க்குறேன் அப்படின்றத சொல்கிறேன். ஏற்கனவே ஒரு லாங் வீடியோ வந்து போட்டிருக்கேன். இருந்தாலும் வந்து இப்போ கொஞ்ச நாளாக வந்து ஒரு சிலர் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதனால் வந்து ஒரு லாங் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எனக்கு வந்து முடி வளரனாலும் பரவாயில்ல, ஆனால் அந்த கொட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொட்டுச்சு. எங்கே பார்த்தாலும் முடியாக இருந்தது. அதுலேருந்து நான் காய்ச்சுற எண்ணெயில் வந்து பார்த்தீங்கன்னா முடி கொட்டுறதுலேருந்து எனக்கு ஓரளவுக்கு தீர்வு வந்து கிடைச்சிது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நானே தயாரித்து வந்து யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். இந்துலேக்கா எண்ணெய் கூட வாங்கிட்டு வந்து கொடுத்து பார்த்துட்டாரு. அந்த முடி கொட்டுறதுலேருந்து எனக்கு தீர்வே வந்து கிடைக்கல. அதுக்கப்புறம் தான் சரி ஒரு வருஷத்தில் ஒரு டைம் வந்து நம்ம காய்ச்சி வச்சுக்கிட்டா ஒரு வருஷத்துக்கான எண்ணெய் வந்து நம்மளுக்கு வந்து கிடைச்சிரும். ஒரு சிலர் வந்து கேட்டிருந்தாங்க, நீங்களே எண்ணெய் காய்ச்சி வைக்கலான்னு. தயவு செய்து அந்த மாதிரி மட்டும் கேட்டுறாதீங்க. எனக்கான எண்ணெய் மட்டும் தான் எனக்கு வந்து காய்ச்சறதுக்கு முடியுது. இப்போ நிறைய அந்த யூடியூப்பை ஓப்பன் பண்ணாலே எண்ணெய் விற்கிற பிஸ்னஸ், சாரீ பிஸ்னஸ் இதுதான் வந்து நிறையா இருக்குது. எனக்கு சுத்தமாக அந்த ஐடியாலாம் கிடையாது. இதுவே நான் மூணு நாளாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தழை கிடைச்சா ஒரு தழை கிடைக்கல, இந்த மாதிரி சேகரித்து வச்சு தான் இன்றைக்கி வந்து நான் காய்ச்சிருந்தேன். எனக்கு ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி வந்து எண்ணெயால் மட்டும் நம்ம வந்து முடி வளருதுன்னு சொல்ல முடியாது. நம்ம சாப்பிட்ற சாப்பாட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட்டா தான் அந்த முடி கொட்டுறது வந்து நிற்கும் நான் வந்து நினைப்பேன். அதே மாதிரி ஹேர் மாஸ்க் இந்த மாதிரிலாம் போடுறதுல வந்து பார்த்திங்கன்னா பெருசாக முடி வளருதோ முடி கொட்டுறதோ தீர்வு கிடைக்குன்னு எனக்கு நம்பிக்கை கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் நம்ம சாப்பாடு இந்த எண்ணெய் இதில் மட்டும் பார்த்திங்கன்னா நான் அதிகமாக வந்து கவனம் வந்து செலுத்துவேன். என்னெல்லாம் சேர்த்துருக்கேன் அப்படின்றத ஃபுல் வீடியோவில் வந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் கௌசல்யாவுக்கு வந்து பிறந்தநாள். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களுமா. எப்போ ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கணும்.